அனைவருக்கும் வணக்கம். ராகவேந்திர சுவாமிகள், அதாவது வியாழக்கிழமைக்கு நம்ம மகான் பற்றி பார்க்க போகிறோம். ராகவேந்திர சுவாமிகள் வந்து 16ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த ஒரு தெய்வம். வைணவ நெறியில் வந்தவர். சிதம்பரத்திலிருந்து 9 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற புவனகிரின்ற ஒரு நதிக்கரையில், ஸ்வேதா நதிக்கரையில் ராகவேந்திரர் வந்து 1595ஆம் வருஷம் பால்குண ஆண்டு தனுர் லக்னம் ரிஷப ராசியில் வியாழக்கிழமை அன்னைக்கு மிருகசீரிட நட்சத்திரத்தில் பிறந்தவர் ராகவேந்திர சுவாமிகள். பெற்றோர்கள் பார்த்திங்கன்னா திம்மண்ணா பட்டர், கோபிகா அம்பாள் தம்பதி. இவங்க வந்து குழந்தை இல்லாமல் இருந்து திருப்பதி ஏழுமலையான வேண்டி பிறந்த மூன்றாவது குழந்தை என்பதால் வேங்கடநாதனே அவருக்கு பெயர் வச்சாங்க. இப்போ சிறிய வயசுலேருந்தே இவர் வந்து ரொம்ப திறமையாக இருந்திருக்கார். நிறைய அறிவாற்றல் உள்ளவராக இருந்தவர் ராகவேந்திரர் அவர்கள். புவனகிரியில் பிறந்தாலும் மதுரையில் வளர்ந்து கும்பகோணத்தில் போய் குடியேறியிருக்காங்க. இவருக்கு சரஸ்வதி என்ற பெண்ணோட திருமணமாகி ஒரு ஆண் குழந்தையை பிறந்திருக்கு. வேங்கடநாதர் வந்து தஞ்சாவூரில் 1621ஆம் ஆண்டு தான் துறவரமேற்று ராகவேந்திரராக அவர் பொறுப்பேற்றுக் கொண்டது. இவர் வந்து விஷ்ணுவினுடைய பிரகலாதரின் அவதாரமாக இவரை வந்து வணங்குறாங்க. குடும்பம் ரொம்ப வறுமையில் இருந்தால் கூட இவர் வந்து எல்லா மக்களுக்கும், ஏழை மக்கள், அவங்க நாட்டு மக்களுக்கெல்லாம் மழையை வரவழைக்கிறது, பஞ்சத்தை போக்கிறது, ஒரு நல்ல விஷயங்களை வந்து இவர் செய்திருக்கார். தான் கற்றதை மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுக்க ஒரு ஆசிரியராகவும், மக்களுக்கு செய்யும் உதவியாளனாகவும், நோயாளியை குணமாக்க ஒரு மருத்துவராகவும், ஒரு ஆன்மீக சிந்தனையை தூண்டுபவராகவும், சரியான வாழ்க்கை இப்படித்தான் வாழணும்னு வாழ்க்கை நிறைய கற்றுக் கொடுக்கும் ஒரு தெய்வமாகவும், அமைதியின் உருவமாகவும், கடவுள் மேல் நல்ல பக்தி உள்ளவராக, குருட்டு நம்பிக்கையில் மகாசக்தி பெற்றிருந்தால் கொஞ்சம் கூட கர்வம் இல்லாமல் மக்களுக்கு உதவக்கூடிய ஒரு குருவாக இருந்தவர் தான் ராகவேந்திரா சுவாமிகள். ராகவேந்திரர் வந்து தன்னுடைய வாழ்க்கை முழுசும் நிறைய அற்புதங்களை செஞ்சிருக்காரு. இன்னும் வந்து அவரை நினைக்கும் போது நிறைய அற்புதங்கள்லாம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அதாவது மக்களை விட்டு மனசில் அகலாத ஒரு சில அற்புதங்கள் என்னென்ன அப்படி பார்த்தீங்கன்னா, ஒரு தடவை கிரீடகிரின்ற ஊருக்கு போகிறாரு. அங்கே தேசாயி ரகுநாதராயன்ற ஒரு பணக்கார பக்தர், இவருடைய பக்தர் இருக்கார். அவர் கூப்பிட்றாரு. அவங்க வீட்டுக்கு விருந்துக்கு இவர் போகிறார் ராகவேந்திரர். அப்போ நல்லா தடபடலாக அவருக்கு வந்து விருந்து வைக்கிறாங்க. அந்த மாம்பழச்சாறு வந்து பெரிய பாத்திரத்தில் வச்சுருக்காங்க. அந்த தேசாயி ரகுநாதராயருடைய மகன் என்ன பண்ணுறான், தவறி போய் அந்த பெரிய மாம்பழச்சாறு உள்ள பாத்திரத்தில் விழுந்து இறந்து போயிடறான். அவர் ராகவேந்தருக்கு தெரிய வருது. அவர் போய் சொல்கிறார், அந்த குழந்தையினுடைய அந்த பையன் உடம்பை எடுத்துகிட்டு வாங்க அப்படின்றார். அந்த உடம்பு மீது என்ன பண்ணுறாரு, ஒரு புனித நீர் வச்சிருந்து ராகவேந்திரர் அது வச்சிருந்த நீரை தூவி அவர் மேலே, அந்த சிறுவன் உடல் மேலே தெளிக்கிறார். உடனே அந்த பையன் வந்து உயிர் பெற்று எழுந்து உட்காந்துறான். இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு அதிசயம், அவர் நிகழ்த்திய அதிசயங்களில் ஒன்று. ஒரு முறை பார்த்தீங்கன்னா சாவனூர் அப்படின்ற ஒரு ஊருக்கு போகிறார் ராகவேந்திரர். அங்கே போய் இருக்கும்போது ஒரு சமாதி இருக்குது, அது மேலே போய் உட்காந்துறாரு. அங்கிருந்த ஒரு ஆள் வந்து இங்கே உட்காராதீங்க, இது வந்து நவாப் மகன் புதைக்கப்பட்ட சமாதி, மகனுடைய உடம்பு புதைக்கப்பட்ட இடம் அது, நீங்கள் இது மேலே உட்காரக்கூடாது அப்படின்றாரு. உடனே ராகவேந்திரர் சொல்கிறாரு, உங்கள் நவாப் மகன் பாம்பு கடிச்சு தானே இறந்தான் அப்படின்றாரு. ஆமாம் அப்படின்றாரு. அவங்க அந்த உடம்பை தோண்டி எடுங்க, நான் வந்து அது உயிர் கொடுக்குறேன் அப்படின்னு ராகவேந்திரர் சொல்கிறார்.
இதை கேள்விப்பட்டது நவாப் அங்கே ஓடோடி வர்றாரு. அதாவது புதைக்கப்பட்ட எங்கள் இஸ்லாத்தில் வந்து புதைக்கப்பட்ட உடம்பை வந்து வெளியெடுக்க மாட்டோம், அதனால் என் மகனுடைய உடலை நாங்கள் தோண்டி எடுக்க முடியாது அப்படின்றார். அப்போ ராகவேந்திரர் சொல்கிறாரு, உனக்கு மகன் தான் முக்கியமா இல்லை உன்னுடைய மார்க்கம் வேணுமா, எது முக்கியம் நீயே சொல்லு அப்படின்றார். உடனே நவாப் சொல்கிறார், எனக்கு என் மகன் வேணும் அப்படின்றார். அப்போ அந்த உடலை வந்து தோண்டி எடுன்னு தோண்டி எடுக்கிறாங்க. அந்த உடல் மேலே கமண்டலத்தில் அவர் கமண்டலில் வச்சிருப்பார் பாருங்க, அது வந்து அந்த புனித நீர் அதை எடுத்து தெளிக்கிறார். ராகவேந்திரர் அமிர்த மந்திரம் அப்படின்னு ஒரு மந்திரத்தை சொல்லி ஒரு தண்ணி தெளிக்கும் போது அடுத்த வினாடியே அவருடைய நவாப்னுடைய மகன் தூங்கிட்டு இருந்தாங்க, எப்படி விழிச்சு எழுந்திருப்பாங்க அது மாதிரி எழுந்து உட்காராரு. உட்காந்து நவாப்புக்கு ரொம்ப ஆனந்த மகிழ்ச்சி ஆயிடுது. அந்த நவாப் என்ன பண்றாரு, அந்த கிருஷ்ணான்ற ஒரு கிராமத்தையே ராகவேந்திரருக்கு தானமாகவே கொடுத்துட்றாரு. ராகவேந்திரர் வந்து கும்பகோண பீடாதிபதியாக பதவி வச்சுட்டு இருந்தார். அப்போ இருக்கும்போது ஒரு பெரிய அற்புதம் நடந்தது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு சக்தி இருக்குதா சோதிக்கணுன்ட்டு 3 வாலிபர்கள் அவர்கிட்ட வராங்க. 3 வாலிபர் வந்து எங்களுக்கு பிடிச்ச பலகாரங்கள் நீங்கள் மடத்தில் போடுற அன்னதானத்தில் இருக்குதா, அப்படி இருந்தால் நீங்கள் உண்மையே சக்தி உள்ளவர் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட உட்காடுறாங்க. என்ன ஆச்சரியம்னு பார்த்தீங்கன்னா, அந்த 3 பேர் விரும்பிய பலகாரம் அவங்க இலையில வந்து வைக்கிறாங்க. அப்போ அங்கே வந்து ராகவேந்திரர் சொல்கிறாரு, 3 வாலிபர்களையும் பார்த்து, என்ன நீங்கள் நினச்ச பலகாரம்லாம் உங்களுக்கு இருக்குதான்றாரு. உடனே அந்த 3 வாலிபரும் டக்குன்னு அவர் காலில் வந்து எங்களை மன்னிச்சிருங்க, நாங்கள் உங்களுடைய சக்தியை சோதிக்கன்னு வந்தது தவறு அப்படின்றாங்க. ஒரு முறை அன்வாரி மாதவராவ்ன்ற ஒரு எம்பி இருந்தார். அவர் என்ன பண்ணியிருக்காரு, அமெரிக்கா போயிருக்கார். அங்கே போனப்போ அவருக்கு திடீர்னு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு. வந்துட்டு அங்கே அமெரிக்காவில் இருக்க ஒரு ஹாஸ்பிட்டலில் அவரை வந்து சேர்த்துடுறாங்க. டாக்டர் அவரை பார்த்து சொல்கிறாங்க, இல்லை இவர் பிழைக்க மாட்டார், அதனால் நாங்கள் தனி ஐஸ் அறையில் வச்சிடுறோம், நாங்கள் இவர் பிழைக்க மாட்டார் அப்படி சொல்லிடுறாங்க. அவர் வந்து ராகவேந்திரனுடைய ரொம்ப தீவிரமான பக்தர். அவர் ராகவேந்திரனுடைய ராமத்தையே சொல்லிட்டு இருக்கார். அது பூஜாய ராகவேந்திராய சத்ய தர்ம ரதா பஜதாம் கல்ப விருக்ஷாய நமதாம் காமதேனுவே நமக, அந்த மாதிரி ராகவேந்திரனுடைய ராமங்களை சொல்லிக்கிட்டே இருக்கார். அப்புறம் அன்றிரவு என்ன பண்ணும், ஒரு வயசானவர் வந்து அந்த ஐஸ் பெட்டி அவர் ஐஸ் அறைக்குள் இவர் வச்சிருக்காங்க பாருங்க, அந்த ஐஸ் அறைக்குள்ள போய் ஒரு வயசானவர் போய் அவர் தொட்டு ஆசீர்வதிக்கிறார். மறுநாள் காலையில் பார்க்குறாங்க, பார்த்தா அவர் தெம்புடன் நடக்கிறாரு மாதவராவ் வந்து. டாக்டர்களே ஆச்சரியப்படுறாங்களாம், எப்படி வந்து இவர் எழுந்து நடக்கிறாருன்னு. அப்புறம் ராகவேந்திரன் கையெழுத்து ஒரு அந்த நோட்டில், அங்கே இருக்க நோட்டு இருக்க பாருங்க, டாக்டர்கள் குறிப்பு எழுதுகிற நோட்டு, அந்த நோட்டில் பார்த்தீங்கன்னா ராகவேந்திரன் கையெழுத்து இருக்குது. இது வந்து மருத்துவ உலகமே ஒரு ஆச்சரியப்பட வைத்த நிகழ்ச்சியாகவே அமைந்தது. அதே போல் மசூத் கான்ற ஒரு அரசர் இருந்தார். அவர் என்ன பண்ணார், ராகவேந்திரனுடைய அவருடைய பக்தர் தான், அவர் மேலே ரொம்ப பக்தி கொண்டவர். இருந்தாலும் அவருக்கும் அவர் இவரை சோதிச்சு பார்க்கணும், ராகவேந்திரனுடைய சக்தியை சோதித்து பார்க்கணுன்னு முடிவு பண்ணுறாரு. என்ன பண்ணுறாரு, ராகவேந்திரர் ஒரு இடத்துல தங்கி இருக்கும்போது அவரை பார்க்கறதுக்காக ஒரு வெள்ளி தட்டில் மாமிசம், அதாவது இறைச்சி துண்டெல்லாம் போட்டு அது மேலே அவர் அழகான துணியில் மூடிட்டு ராகவேந்திரர்கிட்ட கொண்டு போய் வைக்கிறார். பார்க்கலாம் ராகவேந்திரர் என்ன செய்கிறாருன்னு பார்க்கலான்னு அவர் பார்த்துட்ருக்கார். ராகவேந்திரருக்கு தெரியுது. ராகவேந்திரர் சொல்கிறார், நீ கொண்டு வந்ததை இறைவன் கிட்ட வச்சிரு அப்படின்றார். அந்த இவர் என்ன பண்ணுறார், மசூத் கானை கொண்டு போய் சாமி கிட்ட போய் வச்சிடுறாரு. அவருடைய குடும்பத்தனம் தான் தெரியுது ராகவேந்தருக்கு, முதல்ல தெரிஞ்சுக்கிறாரு.
ராகவேந்திரர் என்ன பண்ணுறாரு, தன்னோட சக்தியால் மூடப்பட்டிருந்த அந்த துணியை வந்து திறக்கிறாரு. திறங்க அப்படின்றார். திறந்து பார்க்குறாங்க. பார்த்தா உள்ளே வந்து மலர்களும் கனிகளுமா நிறைய வந்து அழகாக அடுக்கி வச்ச மாதிரி அழகாக இருக்குது, கண்ணை கவர்ற மாதிரி இருந்திருக்கு. எல்லோரும் ரொம்ப ஆச்சரியப்பட்டு ராகவேந்திரர்கிட்ட தலை குனிஞ்சு நிற்கிறாரு மசூத் கான். அவர் ராகவேந்திரர்கிட்ட மனமுருகி மன்னிப்பு கேட்கிறாரு, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்றார். ஒரு சமயம் பார்த்தீங்கன்னா ராகவேந்திர சுவாமிகள் தங்கியிருந்த ஒரு இடத்துக்கு 3 மலையாள ஜோசியர் வராங்க. அவங்க ஜாதகத்தை வாங்கி உங்களுக்கு ஆயுள் காலம் எவ்வளோ ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி சொல்கிறாங்க. ஒரு ஜோசியர் சொல்கிறாரு 70 வருஷன்றாரு, இன்னொரு ஜோசியர் சொல்கிறாரு 300 ஆண்டுகள் நீங்கள் வாழ்வீங்க அப்படின்றாரு. மூணாவது ஜோசியர் சொல்லி நீங்கள் 700 ஆண்டுகள் வாழணும்னு சொல்கிறாரு. அங்கே இருக்க மக்கள்லாம் பார்த்து ஜோசியரை பார்த்து ரொம்ப கேலி பண்ணுறாங்க. அந்த மக்கள்லாம் சொல்கிறாங்க, அது எப்படி ஒரு மனுஷன் வந்து 300 வருஷம் 700 வருஷம் உயிர் வாழ முடியும், இதெல்லாம் கேலி கூத்தாக இருக்குது, இதெல்லாம் நம்புற மாதிரியே இல்லை அப்படின்றாங்க. உடனே சுவாமிகள் சொல்கிறாங்க, எல்லாரையும் நீங்கள் அமைதியாக இருங்க, நான் என்ன காரணம் நான் சொல்கிறேன் அப்படின்றாரு. அதாவது இந்த உடல் வந்து மண்ணில் வந்து 70 வருஷம் இருக்கும், ஜீவ சமாதி அடைஞ்சதுன்னா 300 வருஷங்கள் பிருந்தாவனத்தில் இருக்கும். அதை தன்னை உள்ளன்போடு நேசிக்கும் மக்களுக்கு 700 ஆண்டுகள் இருக்க போகிறத முடிவாக நான் பிரம்மலோகம் போவேன் அப்படின்னு அவர் ராகவேந்திரர் தெரிவிக்கிறார். கடலூர் மாவட்டத்தில் புவனகிரியில் பிறந்த ராகவேந்திர சுவாமிகள் 1671 ஆந்திராவில் பிருந்தாவன பிரதேச மத மந்திராலயத்தில் ஜீவசமாதியானார். 300 ஆண்டு வரை, அதாவது 1971 வரைக்கும் அந்த பிருந்தாவனத்தில் இருந்தே பக்தர்களுக்கெல்லாம் ஆசி வழங்கினார். அப்புறம் 2671 வரை தன் பக்தர்களுக்கு நேரில் வந்து அருள் புரிவார் என்பது ஒரு ஐதீகமாக இருக்குது. இதை வந்து ராகவேந்திர பலமுறை சொல்லியிருக்காரு. சிறு வயசுலேருந்தே வேங்கடநாதன் என்று அழைக்கப்பட்ட ராகவேந்திரர் வந்து அக்னி சூக்தம், வருண மந்திரம், சமஸ்கிருத ஸ்லோகம்லாம் நிறைய சொன்னவர். அவர் எப்பவுமே அதை வந்து உச்சரிச்சுட்டே இருப்பார். அவரை பேரை, அவருடைய நாமத்தை நாமளும் உச்சரித்து நாம சகலவித சௌபாகியம் பெற்று வாழ்வோம். வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.